ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பண்ருட்டிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காணஞ்சாவடி அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். இங்கே தான் என் ஃப்ரெண்டு வீடு இருக்குது. இல்லை இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன காட்ட போகிறேன் அப்படின்னா, ஸோ நான் நின்றுட்டு இருக்கேன் இல்லைங்களா, இது வந்து என்னோடய ஃப்ரெண்டோடைய இடம் தான். அவன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம என் பின்னாடி இருக்கிறது மரம் வந்து தேக்க மரம், சரிங்களா? மூணு மரம் இருக்குது இல்லைங்களா? இதுக்கு சைடில் வந்து இந்த தேக்க மரத்தை சுற்றி எவ்வளோ அதிகமாக கிளைலாம் இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ இந்த கிளை எல்லாமே என்ன பண்ண போகிறேன், என் ஃப்ரெண்டு வந்து ஏரியை வந்து அந்த கிளையில ஃபுல்லாக வந்து கழிக்க போகிறான். ஒரு மரத்தோடைய கிளைய கழிக்கிறதுனால என்ன ஒரு யூஸ்? ஏன்னா இப்போ தேக்க மரத்தை தவிர வேறு மாமரமாக இருந்தாலும் சரி, முந்திரி மரமாக இருந்தாலும் சரி, நம்ம எந்த மரத்தோடைய கிளையுமே வந்து சைடில் கழிக்க மாட்டோம். ஆனால் தேக்க மரத்துக்கு மட்டும் ஏன் நம்ம கழிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவோட லாஸ்ட்டை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது அந்த கிளைகளை வந்து கழிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மூணு மரமும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக கொஞ்சம் லைட்டாக புதர் மாதிரி நல்லா உங்களுக்கு தெரியும். இந்த கிளைகளை நல்லா கழிச்சதுக்கு அப்புறமேட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அப்புறமா காட்டுறேன், சரிங்களா? பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேக்க மரம் ஏறுறதுக்கான ஒரு சின்ன ட்ரிப்ஸ் ஒன்று. ரெண்டு பார்த்தீங்கன்னா இப்போ சைடில் இருக்கக்கூடிய இன்னொரு மரத்துடைய ஒரு கிளை எடுத்து வந்து சைடில் அதை அணைச்ச மாதிரி போட்டுட்டு அதன் மூலியமாக அப்படியே மரம் ஏறுறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கீழே இருக்கக்கூடிய கிளைகளெல்லாம் கழிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய கிளைகளெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கழிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு அடுத்தது கால் வச்சு ஏறுறதுக்கு நமக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு மரத்துடைய உச்சியில் போயிட்டு மேலேருந்து அந்த கிளைகளை ஃபுல்லாகவுமே கழிக்கணும். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் திரும்ப இறங்குறதுக்கு வசதியாக இருக்கும். இறங்க இறங்க அந்த கிளைகளை வந்து கழிச்சு விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே ஏறிட்டாப்புல, ஏறிட்டு வெட்ட ஸ்டார்ட் பண்ணியிருக்காப்புல. வெட்டிட்டு இருக்காப்புல. வெட்டி முடிச்சதுக்கப்புறம் மரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா?
பார்த்தீங்கன்னா இப்போ மேலே வந்து ஒரு கொஞ்சம் கிளைய வெட்டியிருக்கான். இப்போ அடுத்தடுத்த கிளைய வெட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள் நீங்களே. ஒரு தேக்கு மரத்தில் நல்லா இருக்கக்கூடிய கிளையை வந்து வெட்டுறாரு அப்படின்னா காரணம் என்னன்னு நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சொன்ன மாதிரியே நம்ம ஃப்ரெண்டு வந்து நம்ம பின்னாடி இருந்த அந்த மூணு மரத்தையுமே இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, பின்னாடி எவ்வளோ கிளையெல்லாம் இருந்துச்சு அப்படின்ட்டு. இப்போ ஃபுல்லாகவே சைடில் இருக்கிற கிளையை ஃபுல்லாகவே இப்போ ஃப்ரெண்டு வந்து வெட்டியிருக்காப்புல. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு. இப்போது நம்ம இப்போது பலா, மா, முந்திரி இது எல்லாமே நமக்கு வந்து என்னென்னா அந்த மரத்து மூலயமா கிடைக்கக்கூடிய அந்த பழத்தை வச்சு தான் நம்ம வியாபாரம் பண்ணோம். ஆனால் தேக்க மரத்தை பொறுத்த வரைக்கும் தேக்க மரமே நம்ம வந்து ஒரு ஒரு அதுவே வந்து ஒரு பணம் தான், சரிங்களா? ஸோ இந்த நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் தமிழ்நாடு, கேரளாவுமே சரி தான். கேரளாலாம் பார்த்தீங்கன்னா வீடுமே வந்து நிறையா வந்து உட்டில் தான் செய்கிறாங்க. தமிழ்நாட்டில் வீடு வந்து அதிகமாக உட்டில் செய்யறதில்ல. ஆனால் நம்ம ஒரு கல்யாணம் சீர்வரிசை செய்கிறப்போ வந்து தேக்க மரத்தில் செய்கிறது வந்து ஒரு பெருமையாகவும் இன்ன வரைக்கும் நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, மற்ற மரத்தில் செய் செய்கிறத விட தேக்க மரத்தில் செய்கிறோம் அப்படின்னா நமக்கு அந்த செல்லு அரிக்கும் இல்லையா, செல்லு அரிக்கிறது வந்து தேக்க மரத்தில் சுத்தமாக இருக்காது. இப்போ மற்ற மரத்துலாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வார்னிஷ் மேலே அடிப்பாங்க. வார்னிஷ் அடித்தாலுமே வந்து ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் அந்த வார்னிஷ்லாம் போனதுக்கு அப்புறமேட்டு அந்த மரம் வந்து அந்த செல்லை வந்து அரிச்சிடும். ஆனால் தேக்க மரம் வார்னிஷ் அடிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஐம்பது வருஷம் ஆனாலும் சரி, நூறு வருஷம் ஆனாலும் சரி, எந்த ஒரு செல்லுமே அரிக்காது. செல்லு அரிக்காத மரம்னு பார்த்தீங்கன்னா தேக்க மரம் தான், சரிங்களா? தேக்க மரம் வந்து தேக்க மரம் வந்து அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மரம் இருக்கு இல்லைங்களா, இப்போது சைடில் இருக்கிற அந்த கிளையை வந்து நம்ம அழிக்கிறது மூலயமா என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம பூமியிலேருந்து இருக்கக்கூடிய அந்த சத்து எல்லாமே வந்து கிளைகளுக்கு போகிறது வந்து குறைஞ்சிடும். இப்போது சைடில் வந்து கிளைங்களுக்கே எல்லா சத்துமே போயிடுச்சுன்னா நடுவில் இருக்கக்கூடிய மரம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அது ஒரு மெலிசாவே தான் இருக்கும். இப்போ சைடில் இருக்கிற கிளையை ஃபுல்லாக கழிச்சிட்டோம் அப்படின்னா பூமியிலேருந்து எடுக்கக்கூடிய சத்து எல்லாமே அந்த மரத்துலேயே இருக்கும். அப்போ மரம் என்ன ஆகும் அப்படின்னா பிரெத் வந்து ரொம்ப அதிகமாகும். எந்த அளவுக்கு தேக்க மரத்துடைய சுற்றளவு வந்து அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு அது வந்து வியாபார ரீதியாக வந்து அதிக பணத்துக்கு வந்து அந்த தேக்க மரம் வந்து ஒரு மதிப்புமிக்க ஒரு மரமாக இருக்கும், சரிங்களா? அதனால இப்போ இந்த மரம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு போட்டு ஒரு டென் இயர்ஸ் ஆகும். இது ஆமாம், ஒரு இது வந்து ஒரு ஒம்போதுலேருந்து ஒரு பத்து வருஷம் ஆன மரம். இப்போ இந்த மரத்துடைய அந்த சைடில் இருக்கிற சைஸை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு பத்து வருஷத்தில் வந்து ஒரு தேக்க மரம் வந்து எந்த அளவுக்கு வந்து இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? வாங்க.
பார்த்தீங்களா? ஸோ இது சுற்றளவு வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். தேக்க மரம் வந்து எவ்வளோ ஒரு பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மரம்லாம் இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரேட்டுக்கு போகும். இப்போ வெட்டினாலுமே இதெல்லாம் நல்ல ரேட்டுக்கு போகும். ஆனால் இன்னும் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் வெட்டினா இந்த கிளை எல்லாத்தையுமே சைடில் வந்து வெட்டிட்டு இது இன்னும் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம வெட்டி வந்து விற்றோம் அப்படின்னா இந்த தேக்க மரம்லாம் நல்ல ஒரு ரேட்டுக்கு போகும். தேக்க மரத்தை வந்து மோஸ்ட்லி வந்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுடைய கொல்லையில் வந்து சுற்றி அந்த வரப்பில் தான் போடுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்க கொல்லையில் வந்து ஒரு உள்ளே வந்து ஒரு முந்திரி அந்த மாதிரி கண்ணுலாம் போட்டுட்டு இந்த வரப்பில் வந்து வேஸ்ட்டாக தான் இருக்கும். அந்த வரப்பில் வந்து தேக்க போட்டோம் அப்படின்னா இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் நல்லா வந்து ஒரு அமௌண்ட் ஆகும். அந்த மாதிரி நீங்களுமே வந்து உங்கள்கிட்ட இடம் இருந்துச்சு அப்படின்னா, பின்னாடி வந்து தோட்டத்தில் இடம் இருந்துச்சு அப்படின்னா தேக்க மரத்தை வந்து தோட்டத்தில் வந்து வைங்க. அந்த தோட்டத்துடைய கார்னர் அந்த வரப்பு இருக்கு இல்லைங்களா, அங்கேயும் வைங்க. தேக்க மரம் மரம் வந்து நம்ம வீட்டில் வந்து பெண் பிள்ளைகளாக இருக்காங்க அப்படின்னா, அவங்க ஒரு குழந்தை வந்து ஒரு பெண் குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ஒரு ரெண்டு தேக்கங்கன்று எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க வீட்டு தோட்டத்தில் வந்து வச்சுருவாங்க. ஒன்று வந்து பதினெட்டு வயசு கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடிய அந்த வயசு வரப்போ அந்த தேக்க மரம் வந்து நல்ல வந்து ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். அந்த ரெண்டு தேக்க மரத்துலேயே அந்த பொண்ணுக்கு தேவையான சீர்வரிசையை செஞ்சு அனுப்புவாங்க அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. அதனால் உங்கள் வீட்லேயும் இடம் இருந்துச்சு அப்படின்னா தேக்க மரத்தை வைங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீட்டில் நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் ஒரு சில இன்ஃபர்மேஷனோட உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.